அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதில் செப்டம்பர் மாதம் என்னென்ன பயிற்சிகள் இருக்குது அப்படின்ற தகவலை உங்களோட பகிர்ந்ததற்கான இந்த காணொலியில் சந்திப்பில் மற்றொரு மகிழ்ச்சி. செப்டம்பர் மாதம் கட்டணம் இல்லாமல் நடைபெறக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு முதல் மூன்று வாரம் நடைபெறுது. அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை கடைசி, அதாவது நான்காவது ஐந்தாவது வாரம் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு கூட்டு தியான பயிற்சி வகுப்பு நடக்குது. இது கட்டணம் எதுவும் கிடையாது, நீங்கள் கலந்து கொள்ளலாம், குடும்பத்தோட எல்லாரும் கலந்துக்குங்க. அதன் பிறகு ஒரு நாள் விபாசனா பயிற்சி வகுப்பு மிக குறைந்த கட்டணத்தில் நடைபெறுது. இதில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு நடைபெறுது. இதில் கலந்துக்குங்க. சரி, எனக்கு இது ரெண்டுக்குமே டைம் இல்லைப்பா, நீங்கள் சொல்கிற டைம் எனக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா கோர்சஸ் இருக்குது. கோர்சஸ் நீங்கள் எப்போ வேணாலும் கலந்து கொள்ளலாம். அது மைடெக் அகாடமின்ற வெப்சைட்டுக்கு போயிட்டு அங்கே கீழே தகவல் கொடுத்துருக்கோம், கேளுங்க, நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அங்கே போயிட்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் நேரடியாக. இதை தவிர எப்பயாவது கோர்சஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்ற தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு இங்கே இருக்குது eight six four five six one four two one zero, அந்த எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் அனுப்பி கோர்சஸோ இல்லை வந்து ஒன் டே கிளாஸஸ் இல்லை வந்து கொடுத்து அனுப்பி வச்சுக்கணும் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அதற்கு தேவையான தகவல்களை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நான் நேரடியாக உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.